மழை காலத்தில் குடைமிளகாய் வாங்கி உங்க பசங்களுக்கும் கொடுத்துருங்க. இதில் இருக்கும் சத்துக்கள் அப்படி. சமையலில் நிறம் கூட்டுவதற்காகத்தான் பலர் குடைமிளகாயை பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த ஒரு காய்கறி உடல் நலத்திற்கு செய்யக்கூடிய நன்மைகள் பற்றி தெரிந்தால் தினமும் சாப்பாட்டில் சேர்க்காமல் இருக்க முடியாது என்று நிபுணர்களே கூறுகிறார்கள். பச்சை, சிவப்பு, மஞ்சள் மூன்று நிறங்கள்ல கிடைக்கக்கூடிய குடைமிளகாய் ஒவ்வொன்றும் தனித்தனி மருத்துவ குணங்களை கொண்டவை. குடைமிளகாயின் வைட்டமின் சி அளவு சாதாரண எலுமிச்சையும் விஞ்சுகிறது. ஒரு குடைமிளகாயிலேயே உடலுக்கு தேவையான வைட்டமின் சியின் இரட்டிப்பு கிடைக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி, காய்ச்சல், தொற்று போன்றவற்றை உடல் தானாகவே எதிர்க்கும் சக்தியை தருகிறது. அதோடு தோல் பிரகாசமாகவும் சுருக்கம் தாமதமாக வரவும் முடி வலிமையாக வளரவும் உதவுகிறது. இதில் அடுத்த முக்கியமான நன்மை கண்களுக்கு கிடைக்கும் பாதுகாப்பு. குடைமிளகாயில் இருக்கக்கூடிய லூட்டின் மற்றும் சீஜாந்தின் போன்ற சத்துக்கள் கண் பார்வை தெளிவாக இருக்க உதவுகின்றன. நீண்ட நேரம் மொபைல், லேப்டாப் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண் உலர்வு, இரவில் சரியாக பார்க்க முடியாமை போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கும் குடைமிளகாய் ஒரு நல்ல தோழன். இதில் இருக்கக்கூடிய கேப்சைசின் மெட்டபாலிசத்தை வேகப்படுத்தி உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்க உதவுகிறது. குறிப்பாக வயிற்று பகுதி கொழுப்பை குறைக்க தினமும் சிறிதளவு குடைமிளகாய் சேர்த்து சாப்பிட நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். குடைமிளகாய் கல்லீரலை சுத்தப்படுத்தும் திறனும் கொண்டுள்ளது. இதில் உள்ள குளோரோஃபில் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரல் நலத்தை மேம்படுத்துகிறது. அடிக்கடி வரக்கூடிய செரிமான கேடு, புளோட்டிங், வயிற்று எரிச்சல் போன்றவற்றையும் குறைக்கிறது. உடல்ல சர்க்கரையுடைய அளவை சமநிலைப்படுத்தும் தன்மை குடைமிளகாய்க்கு உள்ளது. அதனால நீரிழிவு நோய் உள்ளவர்கள் வாரத்துல குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று ஆரோக்கிய நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் மன அழுத்தத்தை குறைக்கும் வைட்டமின் பி சிக்ஸ் இதில் அதிக அளவில் இருப்பதால மன அமைதி, நன்றாக உறக்கம் ஆகியவற்றுக்கு உதவுகிறது. சமையல்ல எங்கும் நன்றாக சேரக்கூடிய இந்த காய்கறியை salad, chop, biryani, sandwich, omelette போன்றவற்றிலே சேர்த்தாலும் போதுமான நன்மை கிடைக்கும். நிறம் அழகாக இருப்பதோடு உடலுக்கும் நடக்கக்கூடிய பல பக்க பலன்களை சரியாக சீரமைக்கக்கூடிய இந்த அற்புதமான காய்கறியை தினசரி உணவில் சேர்க்க நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.